എന്റെ ഗുരുവായൂരപ്പ, ഈ തൊഴിൽ നല്ലപടിയാ നടക്കാൻ നീ തന്നെ രക്ഷിക്കണം. അയ്യപ്പ. സൂര്യ ഭഗവാനേ. കൊച്ചു കള്ളി. Thank you. ഒട്ടകത്തെ കെട്ടിക്കോ കെട്ടിയ ഒട്ടിക്കോ വട്ട വട്ട പൊട്ടുക്കാരി ടപ്പാലക്കാട്ട് അമ്മുക്കൊട്ടി. ചിച്ചു ചേച്ചി ഇതൊന്ന് എടുത്തോട്ടെ. Thank you. വരൂ. എനിക്ക് നിക്കി
போட்டோ ஸ்டுடியோ இதுதானே?
முதல் பாத்தியாரம். വരൂ, നമസ്കാരം.
தம்பி படம் எடுக்கிற தம்பி நீங்க தானே?
അതെ, മാധവൻ നായർ, പാലക്കാടാണ്.
படம் நல்லா எடுப்பீங்களா?
ഏതോ സുമാറ എടുക്കും.
சுமாரா எடுப்பியா?
നിക്കൂ, സുമാറല്ല, നന്നായിട്ട് എടുക്കും.
நீ நல்லா எடுப்பங்கிறதுக்கு என்ன சாட்சி?
ഈ റൂമിലുള്ള അത്തര ഫോട്ടോവും ഞാൻ എടുത്തതാണ്.
நான் கிராமத்தானோன்னு என்ன ஏமாத்த பாக்குறியே. இந்த படம் எல்லாம் எடுக்கும் போது நீயும் பக்கத்துல நின்னு எடுக்கிற மாதிரி இருந்திருந்தா நான் நம்புவேன். யாரிட்ட கதை விடுற? போயா கொம்மாடே மாட்டாய்.
എന്റെ അമ്മാനെ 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 സത്യമാ ഫോട്ടോ അത്തനെയും ഞാൻ എടുത്തതെന്ന് പറഞ്ഞു.
அம்மா மேல சத்தியம் பண்ணியா? அம்மா உன் மேல சத்தியம் பண்ணிட்டா இனிமே இவனை நம்பித்தான் ஆகணும். எடு.
വരൂ.
எங்க?
അകത്തെ.
அகத்த இல்லையா முகத்தை எடு.
അതന്നെ വരൂ.
வருமா? என்ன வருங்கிறான் அருங்கிறான். நான் சொல்றத கவனமா கேட்டுக்க. எனக்கு மூணு போட்டோ வேணும். அதுவும் இது வரைக்கும் தான். துபாய்க்கு நான் கொத்தனார் வேலைக்கு போறேன் சொல்லிவிட்டேன்.
இருநூறு ரூபாய் ஆகும், பரவாயில்லையோ?
இருநூறு என்ன, நானூறு ரூபா வச்சுக்க. மழையே பெய்யல, கடையில கொடையை விரிச்சு வச்சிருக்கானுங்க, பட்டி காட்டானுங்க.
എന്താ ഇത് കീഴെ ഇരിക്കുന്നത്? മേലെ ഇരിക്കേ.
யோ, நான் இது வரைக்கும் தான் கேட்டேன், அதனால நான் இது வரைக்கும் தான் உட்காருவேன்.
ഞാൻ അത് വரைக்குமே എടുക്കും, മേലെ ഇരിക്കേ.
இது வரைக்கும் தான் காட்டுவேன். எடியா
ഇവൻ യാരടാ പട്ടി?
பட்டியா?
ഇത്
இரு இரு. எங்க ஊர்ல எல்லாம் இது மாதிரி கருப்பு துணி போத்திக்கிட்டு தான் படம் எடுப்பாங்க. இந்தா
അതെല്ലാം ഓൾഡ് മോഡലാണ്, ഇപ്പൊ അതെല്ലാം ആവശ്യമല്ല.
போத்திக்கிட்டு தான் எடுக்கணும்.
ആവശ്യമില്ലെന്ന് പറഞ്ഞല്ലോ.
யோ, நானூறு ரூபா வாங்குறீங்களா? போத்திக்கிட்டு எடியா.
നാനൂറല്ല ஐநூறு വാങ്ങണമെന്ന് ആവശ്യമില്ലേ.
அப்ப உன் போட்டோ வேணாயா?
നിക്കൂ, വരൂ, ഇരിക്കി.
போத்து போத்து.
പോത്തുമ്പോ ഇരിക്കി.
யார ஏமாத்த பாக்குற? என்ன கேட நினைச்சுக்கிட்டியா? எடு.
കുറച്ച് சிரிக்கையா.
കലക്കി. വരൂ.
இரு, ஒரு போட்டோ தானே எடுத்த?
എന്താ? അതെ,
மூணு போட்டோலயே எடுக்கணும்.
കാപ്പി പോട്ട് കൊടുക്കാം.
காப்பி எல்லாம் வேண்டாம், டீ தான் வேணும் எனக்கு.
അതല്ലേ ഈ ഫോട്ടോവിൽ ഞാൻ ഉനക്ക് മൂന്ന് കാപ്പി പോട്ട് കൊടുക്കാം.
அதெல்லாம் கிடையாது, ஒரு தடவை தானே என் மின்னல் அடிச்சது. இதோ பாரு, காசு தர மாட்டேன், மரியாதை எடு.
ഇതൊന്നും ആരുടെ?
போத்து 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 போத்தியா? யார ஏமாத்துறான்னு பாக்குற? எடு. இதோ பாரு, நீ அமுக்குற சத்தம் என் காது கேட்கணும், மின்னல் ஒளி என் கண்ணுக்கு தெரியணும். சொல்லிவிட்டேன்.
சிரிക്കൂ.
போட்டோக்காரா? ஏப்பா போட்டோக்காரா?
വരൂ വരൂ, വാങ്ക. വണക്കം.
வணக்கம் வணக்கம்.
அம்மா, அது போட்டோ.
போட்டோவா இது?
ഞാൻ കുറച്ച് വ്യത്യാസമാണവനാണ്. അമ്മയ്ക്ക് നമസ്കാരം. വരൂ വരൂ, ഇരിക്കി.
ரொம்ப மரியாதையான புள்ள வந்திருக்கு.
എന്റെ കസ്റ്റമർക്ക് ഞാൻ എപ്പോഴും നന്നായിട്ട് മര്യാദ കൊടുക്കും.
என்னது விளக்க மாத்த போடுறீங்க?
അമ്മേ, തിരുനെൽവേലിയാണോ?
அட, எப்படி கண்டுபிடிச்சிய?
കേരള ബാർഡർ അല്ലേ, അതാണ് ഭാഷ അരുമയായിട്ടുള്ളത്. എന്താ മാറ്റർ?
என் பொண்ணு போட்டோ எடுக்கணும்.
നിന്റെ പെൺകുട്ടിക്ക് എന്താ കല്യാണമോ?
ஆமா, இவங்களை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்னொருத்தன் கூட்டிக்கிட்டு போறதுக்கான பதினாறு வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். என் பொண்ணு சினிமா ஸ்டார் ஆகணும்.
ഓ,
ஆமா, நாலஞ்சு பட முதலாளிகளை பார்த்தேன். அவங்க பொண்ணு நல்லா இருக்கு, போட்டோ எடுத்துட்டு வாங்க, டான்ஸ் வரேன்னு சொன்னாவ. அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
വരൂ, അങ്ങോട്ട് നോക്ക്, ഇങ്ങോട്ട് നോക്ക്. സ്റ്റാർ ആയാச்சு,
அதாடி, என்ன சொல்றிய?
സ്റ്റാർ ആയാച്ചെന്ന് പറഞ്ഞു.
கொஞ்சம் விளங்கும்படியா தான் சொல்லுங்களேன் ராசா.
ഈ മാധവൻ നായർ എടുക്കും ഒവ്വൊരു സ്റ്റില്ലയും ഈ സിനിമാ ഫീൽഡിലുള്ള അത്ര പേരും பார்த்து ക്യൂ അല്ലേ ക്യൂ, അതിல നിൽക്കും.
வருஷா
അമ്മേ അമ്മേ, എന്താ ഇത്?
நானு சினிமாவில் நடிக்கணும்னா இப்படி எல்லாம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிதான் கூட்டிட்டு வந்தேன்.
മാറി ഇരിക്കേ, മാറി നിക്കടി. ഓ, സിനിമയിல இது போல ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல. இது நீங்களா வைக்கிற ஐசாக்கும்.
அவ கணக்கா விடுங்க. என் பொண்ணை எப்ப போட்டோ எடுப்பிய?
மாறி நிற்கும், கோட்டை எடுக்கும்.
போட்டோ எடுக்க எவ்வளவு ரூபாய் கேட்பிய?
ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும்.
ஐயோ,
എന്താ അയ്യോ? നിങ്ങൾ പെരിയ സിനിമ സ്റ്റാറായി Anju ലക്ഷം പത്ത് ലക്ഷം ചോദിക്കുമ്പോ ഞങ്ങൾ അയ്യോ പറഞ്ഞാൽ നന്നായിട്ടിരിക്കുമോ?
அது சரி, நான் இப்பவே ஊருக்கு புறப்பட்டு போய் என் புருஷன் இடத்த வித்துட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் என் பொண்ணும் என் தங்கச்சி வீட்டுல இருப்பா. நீங்க போட்டாவா எடுத்து தள்ளுங்க.
രണ്ട് നാൾ സ്റ്റുഡിയോ വന്നാൽ മതി.
நல்லா எடுப்பியல்ல போட்டோ. நான் வர்றேன் தம்பி.
നന്നായിട്ട് എടുക്കും.
நான் வர்றேன் மாமா.
വരൂ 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 വരൂ. എന്റെ അമ്മച്ചി, എന്റെ മാമാവോ? സിനിമ വരും മുന്നേ മാമാവെ തേടുത്. എന്റെ ഗുരുവായൂരപ്പ, നന്നായിട്ടിരിക്കണം.
என்ன தெரியலையா?
யாராக்கும் நீங்கள்?
நான் தான் திருநெல்வேலி சண்முக சுந்தரி பாப்பா.
ഓ, എന്താ ഇത്? അമ്മ പെൺകുട്ടി ആയി പോയി, പെൺകുട്ടി ഇങ്ങനെ ആയി പോയി.
என் பொண்ணு சினிமா ஸ்டார் ஆக போகுது இல்ல, நான் ஸ்டைல் ஆக வேண்டாமா?
അതെ,
போட்டோ ரெடியா?
ആൽബമേ റെഡി, അവിടെ ഇരിക്കി.
ഇതാണ് ആൽബം, നോക്കിക്കോ.
ஆ, நல்லா எடுத்திருப்பல்ல?
எத்தனை ஆங்கிள் எடுத்தாரு, சூப்பரா இருக்கும்.
ஆ. என்னடா?
ഞാൻ കുറച്ച് വ്യത്യാസമാനവനാണ്.
ஆ.
ஐயோ,
രണ്ടായിരത്തിനും മേലായി. കൊഞ്ചം പോട്ട് തരണം അമ്മച്ചി.
ஆ. தாரேன்.
നല്ല മുത്തുമാലയാണ്. ഒറ്റ കണ്ണ് എങ്ങനെ, വയറ് എങ്ങനെ? ഈ മാധവൻ നായർ എടുത്തതാക്കും. വല എങ്ങനെ ഉണ്ട്?
என்ன சார் இது? நான் ஃபுல்லா அழகா ட்ரெஸ் போட்டு ஒவ்வொரு போஸும் கொடுத்தா இப்படி பாட்டு பாட்டா எடுத்து வச்சிருக்கீங்களே.
ஒவ்வொரு பார்ட்டும் இങ്ങനെ தனித்தனியா எடுத்தாலே உங்க சௌந்தரியம் தெரியும். ஒரு ஃபுல் ஃபிகர்ல யாராச்சும் கை மாத்திரம் நோக்குமோ? கை மாத்திரம் எடுத்தாலே கை மாத்திரம் நோக்கும். அதானும் நான் அங்க அங்கமா எடுத்தது. இன்னும் உண்டு, நோக்கிக்கோ.
ம், நோக்குறேன்.
കുറച്ച് പോട്ട് തരണം.
மொத்தமா தாரேன்.
ഓക്കെ, thank you. നല്ല മരുതാനി.
ஏல, இதெல்லாம் என் பொண்ணோட போட்டோன்னு சொன்னா எவன் நம்புவா?
എന്റെ ഗുരുവായൂരപ്പ, എന്താ ഇത്? നേരിൽ பார்த்தா അറിയല്ലോ.
அதுக்கு ஏல நீ போட்டோ எடுத்த?
அப்ப என் முழு மூஞ்சியே இல்லையா இதுல?
ഉണ്ട്, നോക്കൂ. കുറച്ച് പോട്ട് തരണം. നോക്കി. നല്ല സൂര്യൻ, നല്ല തെങ്ങ്. ആഹാ, എന്താ ഒരു സീനറി.
சீனரியா? மறுவாதியா நான் கொடுத்த அட்வான்ஸ திருப்பி கொடுத்துரு.
എന്താ ഇത്? നീ അല്ലേ ബാലൻസ് തരണം.
நீ அட்வான்ஸ் திருப்பி குடுறா.
നീ ബാലൻസ് തരണം.
நீ அட்வான்ஸ் குடுறா.
ബാലൻസ് തരണം.
பேலன்ஸ்.
അമ്മേ! എന്ത് വേണം?
என்ன முழுசா நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும். எங்க ஊர்ல எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நிக்க போறேன். தொண்டர்கள் போஸ்ட் அடிக்கிறதுக்கு கேட்பானு. ஓ, குல தெய்வம் நமது சின்னம்.
എം എൽ എ നിങ്ങൾ പാവം ജനങ്ങൾ ചില്ലെടുക്കാം. വരൂ വരൂ, ഇവിടെ നിക്കി.
நிக்கி இல்ல, எம்எல்ஏவுக்கு நிக்கிறேன்.
അതെ അതെ. കള്ളുകുടിയാ.
ஏழு, நான் போட்டோவுல முழுசா நிக்கணும்.
സാറേ ഉറങ്ങിയോ? എന്താ സാറേ നിക്കര ഫോട്ടോ കേട്ട് ഇപ്പടി കിടക്കുന്നത്? നിക്കി.
அதான் நிக்கிறேன் நிக்கிறேன் நிக்கிறேன்.
ആ അതെ <laughs>
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ அம்மா ஐயா ஆ ஆமா ஐயோ பாப்பா ஐயோ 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 ஆமா.
എന്റെ ഗുരുവായൂരപ്പ അയ്യോ സാറേ, ഇവിടെ കുറച്ച് കുറച്ച് കൈ കൈ അതെ അതെ ഇത് മതി. ഇവിടെ ആ അങ്ങനെ എടുക്കണം. അതെ, അവിടെ എടുക്കണം.
என்ன நீயும் படுக்கிற?
നിങ്ങൾ നിൽക്കാൻ പാടില്ല, ഞാൻ എടുക്കാൻ പാടില്ല. അതേ നാനും കിടക്കുന്നത്.
போட்டோவில் நான் நிக்கணும்.
ഫോട്ടോ എടുത്ത് തരാം, അതെ നിക്ക വെച്ചുക്കോ. ഇപ്പൊ സിരിക്ക്. അതെ.
அண்ணன் குமரிமுத்து மதுவிலக்கு ஆதரிக்கும் அண்ணன் குமரிமுத்து, அண்ணன் குமரிமுத்து.